இது எல்லாவற்றையும் ஒழிக்க வேண்டுமானால் நாம் வென்றாக வேண்டும். என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, வென்றாக வேண்டும். கடுமையாக உழைத்து நாம் வெல்ல வேண்டும். இத்தனை காலம் நாம் உழைத்தது பயனில்லை. ஒரு கட்சியின் வளர்ச்சி என்பது கூட்டத்தை வைத்து தீர்மானிப்பதில்லை, அவர்கள் பெறுகிற வாக்கை வைத்துத்தான் வளர்ச்சியை தீர்மானிக்கிறார்கள். ஒருவர் பத்தாவும் பத்து நூறாவும் பகைவர் நடுங்கும் படையாவும். நாம் நினைக்க பிறந்தவர்கள் அல்ல, நிரூபிக்க பிறந்தவர்கள். நாம் மக்களின் குறை கேட்க வந்தவர்கள் அல்ல, அந்த குறையை தீர்க்க வந்தவர்கள். மக்களிடமிருந்தே மக்களுக்காக வந்தவர்கள். தனித்து ஏன் இருக்கிறாய் seeman? பயந்தவர்கள் கூட்டமாக சண்டைக்கு வருவார்கள். துணிந்த மாபெரும் வீரன் தனித்துதான் சண்டைக்கு போவான். சாப்பாட்டில் தான் கூட்டு பொரியல்லாம், சண்டையில தனிச்சுதான். ஒருத்த வந்துடக்கூடாது, அவனை கூட்டணிகளை கூப்பிட்டு கொன்றுடணும். பணம் தர்றோம், நாலு எம்எல்ஏ வந்து நாலு மூணு சீட்டை வச்சு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. எனக்கு இந்த நாடு தேவைப்படுது, என் கனவை நிறைவேற்ற இந்த நாடு தேவைப்படுது. கல்வி, கல்விக்கேற்ற வேலை, அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு, வீடற்ற குடிகள் இல்லை என்ற நிலையை உருவாக்குவது, பயணிக்க சரியான பாதை, தடையற்ற மின்சாரம், எல்லாம் எல்லாத்தையும் மாற்றி படைப்போம். மின்சாரத்தை எப்படி உற்பத்தி செய்வ? இந்த அணு உலை, அணுசக்தி, அணு அணுமின் நிலையம், சூரிய ஒளி, காற்றாலை, கடல் அலையில ஜப்பான் தயாரிக்குது. அந்த நுட்பத்தை இங்க போட்டு கடல் அலையில மின்சாரம் தயாரிச்சுட்டு போயிடும். சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் வராத தொழிற்சாலைகளை நிறுவி என் நாட்டை உலக நாடுகளில் ஒன்றாக, வல்லாதிக்க நாடுகளில் ஒன்றாக நாங்கள் வளர்த்து காட்டுவோம். இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு என் இனம் எப்படி வாழ வேண்டும், எங்கள் தலைவன் கண்ட கனவை அவன் தம்பி இந்த தாய் நிலத்தில் நிறுவி காட்டு. என் அருமை உடன் பிறந்தார்கள். சோம்பலும் ஓய்வும் தற்கொலைக்கு சமம். சோர்ந்து விடக்கூடாது. சந்திக்கும் நபர்களை எல்லாம் நமக்கானவர்களாக மாற்றுங்கள். உடன் பிறந்தவர்கள், உடன் படித்தவர்கள், உடன் பயன் வேலை பார்ப்பவர்கள் எல்லோரையும் நமக்கானவர்களாக மாற்றுங்கள். நாம் உறுதியாக வெல்லுவோம். நம்பிக்கையோடு நில்லுங்கள், நம்பிக்கையோடு நில்லுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். இலக்கு ஒன்றுதான், நம் இனத்தின் விடுதலை. புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். நாம் தமிழர்.